அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. 2019 2024 ஏற்கனவே வந்து இதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று பேசியிருந்தேன். இருந்தாலும் அதில் முக்கியமான மேட்ரெல்லாம் அதை விட்டுட்டேன். அதை பற்றி இதை ஒரு வீடியோவாக நான் போடுறேன். 2019 ஒரே ஒரு பாராளுமன்ற தொகுதி, தேனி பாராளுமன்ற தொகுதி மட்டும் அதிமுக வந்து வெற்றி பெற்றது. அது எப்படி வெற்றி பெற்றது அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய செல்வாக்குனால வெற்றி பெற்றது. அம்மாவுக்கு அடுத்த பிளேஸ்ல இருக்கக்கூடியவர் ஐயா ஓபிஎஸ் தான் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் அவர்களை வந்து அந்த தேனியை விட்டு நகராத அளவுக்கு பார்த்துக்கிட்டார். எங்கே இவர் வந்தால் மிகப்பெரிய அளவில் ஒரு பலம் வாய்ந்த ஒரு அரசியல்வாதியாக மாறி நம்மளுடைய இருக்கைக்கு ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயந்துக்கிட்டு தான் ஓபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து தேனியில் மட்டும் அப்படியே நீங்கள் நின்று வேலை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டார். ஏன்னா தேனியில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வேலை செஞ்ச மாதிரி வெளி இடங்கள்ல போய் மற்ற ஒரு 38 மாவட்டங்கள்லையும் போய் வேலை செஞ்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 15-20 தொகுதியாவது வந்து அதிமுக வந்து வின் பண்ணியிருக்கும். அன்னைக்கு அதிமுக வந்து ஜெயிக்க விடாமல் ஆக்குனதே வந்து எடப்பாடி பழனிசாமி தான். ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், ஒரு தலைமை கழக நிர்வாகிகளாக இருக்கட்டும், கிளைக்கழக நிர்வாகிகள் எல்லாருமே வந்து எப்படின்னா என்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தணும் அப்படிங்கிற நிலைமைக்கு தான் எடப்பாடி பழனிசாமி வச்சிருந்தார். யாரும் வந்து ஓபிஎஸ் பின்னாடி நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையே வந்து மறைமுகமாக வந்து போட்டிருக்காரு. சட்டசபை தேர்தல்லாம் நடந்த விவரமெல்லாம் நமக்கு எல்லாமே தெரியும். இது சட்டசபை தேர்தலில் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் வர வேண்டியது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, அண்ணே நான் வந்து இப்போ ஏற்கனவே வந்து முதலமைச்சராக இருந்துட்டேன், இப்போ முதலமைச்சர் வேட்பாளராக நான் இல்லை அப்படின்னா எனக்கு மிகப்பெரிய மானக்கடாயிருன்னு சொல்லிவிட்டு இதே எம்ஜிஆர் மாளிகையில தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் காலில் கும்பிட்டு விழுந்து என்னை தயவு செய்து எப்படியாவது நீங்கள் வந்து இப்போ முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சிருங்கனே அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கெஞ்சி கூத்தாடினார். ஐயா என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இது வந்து இது இது மாட்டேன்னு சொன்னதுனால இந்த கட்சி வந்து பிளவுபற்றக்கூடாது, ஒரு பிரச்சனையை வந்து கட்சி வந்து சந்திச்சிருக்க கூடாது. ஏன்னா 2 முறை வந்து இப்போ ஆட்சி கட்டில இருந்த அதிமுக மூணாவது முறையாக வந்து நம்ம ஆட்சி அமைக்கணும், அதுக்கு வந்து இந்த மாதிரியான சிறு சிறு பிரச்சனைகள்லாம் நம்ம வந்தாலும் நம்ம தாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சரி தொலைஞ்சு போ அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை தமிழ்நாட்டினுடைய அதிமுகவினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து அறிவிச்சாங்க. ஆனால் அறிவிச்ச உடனே என்ன நடந்தது, இங்கே ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ஏகப்பட்ட இடங்களை வந்து சுற்றுப்பயணம் போனாங்க, மக்களை போய் சந்திச்சாங்க, வாக்கு வந்து சேகரிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? அன்னைக்கும் அதே தான் செஞ்சார். 2019 என்ன செஞ்சாரோ அதே மாதிரி தான் 2021 சட்டசபை தேர்தலையுமே வந்து செஞ்சார். எந்த இடத்துலையுமே வந்து நகலை விடலைங்க. எல்லாரும் எனக்கே தான் மரியாதை கொடுக்கணும், என் காலிலேயே தான் கும்பிட்டு விழுகணும், எடப்பாடி பழனிசாமின்னு தான் நீங்கள் கோஷம் போடணும், நான் தான் ஆளுமைன்னு சொல்லி கோஷம் போடணும்னு சொல்லிட்டு இப்படியே வந்து ஐயா ஓபிஎஸ் பக்கம் போகிற அந்த நிர்வாகிகளை பூரா தடுத்து நிறுத்தினாரு எடப்பாடி பழனிசாமி. அன்னைக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அம்மாவினுடைய ஆட்சி 2021 அமைஞ்சிருக்கும். அதையும் தடுத்து நிறுத்தினவர் எடப்பாடி பழனிசாமி தான். இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அதிமுகவை எப்படியாவது ஒழிச்சு கட்டணுங்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி நல்லா வேலை செய்கிறாரு. திமுகவோட கை கோர்த்துக்கிட்டு நல்லா வேலை செய்கிறாரு. இப்போ 2019 எப்படி தேனி தொகுதியை விட்டு மற்ற தொகுதிக்கு நீங்கள் வராதீங்கன்னு சொல்லிவிட்டு அதிமுகவுடைய தோல்விக்கு வந்து காரணமாக இருந்தாரோ, அதே மாதிரி 2021 சட்டசபை தேர்தல்லையும் நீங்கள் வந்து உங்கள் இடத்த மட்டும் பாருங்கள், நான் வந்து சுற்றுப்பயணம் போய்க்கிறேன்னு சொல்லிவிட்டு அவருக்கு நீங்கள் வந்து சுற்றுப்பயணத்துக்கான ஒரு தேதி கொடுக்காம, சுற்றுப்பயணத்துக்கு வந்து அழைக்காம, நீங்கள் இந்தந்த தொகுதிகளில் நீங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளுங்க, நான் இங்கிட்டு மேற்கொள்கிறேன், நம்ம ஆட்சி வந்து அமைக்கணும், அம்மானுடைய கனவை நிறைவேற்றுன்னு சொல்லிவிட்டு அந்த எண்ணம்லாம் எடப்பாடி பழனிசாமி கிடையாது. டிடிவி தினகரன், சசிகலா ரெண்டு பேரையும் வந்து ஓரம் கட்டியாச்சு. அதுக்கடுத்து அடுத்த டார்கெட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவரே வந்து நம்ம ஓரம் கட்டிட்டோம் அப்படின்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிற கனவோட செயல்பட்டவர், அப்பவுமே செயல்பட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதை கண்டு தான் ஐயா ஓபிஎஸ்ஸை கூட வச்சுக்கிட்டே பின்னாடி குழி பறிச்சுக்கிட்டே இருந்தது. குழி பறிச்சவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நாளைக்கெல்லாம் நிலைக்காதுங்க. பொய் வந்து எப்போதுமே உண்மை மாதிரி அப்படியே பல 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 தங்க மாதிரி தெரியும். ஒரு நாளைக்கு வந்து தகரமாக மாறிடும். ஆனால் உண்மை தகரம் மாதிரி தான் தெரியும். ஆனால் அதனோட வேல்யூ வந்து என்ன தெரியுமா? தங்கத்துக்கு ஈடானது, தங்கத்துக்கு சமமானது உண்மை. எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த பொய்யும் புரட்டும் வந்து என்னைக்குமே வந்து நிலைக்காது. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய உண்மை வந்து அழிவே இல்லாதது. இன்னைக்கு தொண்டர்கள் பூரா எதிர்பார்க்கறது ஐயா ஓபிஎஸ் அவர்களை தான். அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு வந்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே ஏங்கிட்டு இருக்காங்க. எப்படி 2019 தேனி தொகுதியை விட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வரவிடாத அளவுக்கு பார்த்துக்கிட்டு அதிமுகவை தோக்கடிச்சாரோ, அதே மாதிரி 2021 சட்டசபை தேர்தலையுமே ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒரு தகுந்த மரியாதை கொடுக்காமலும் தகுந்த ஒரு பொறுப்புகள் கொடுக்காமலும் இதை செய்யாமலும் கரெக்டாக பார்த்துக்கிட்டு 2021 அதிமுக வந்து தோக்கடிச்சிட்டார். இப்போ 2019 ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தேனியில் வேலை செஞ்ச மாதிரி எல்லா தொகுதியிலும் வேலை செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக 15 இடங்கள் வந்து கிடைச்சிருக்கும். 2021 ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து சட்டசபை தேர்தலில் தகுதியான ஒரு பொறுப்புகளை கொடுத்து இங்கிட்டு வேலை செய்யுன்னு சொல்லிட்டு பொறுப்புகளை பகிர்ந்து கொடுத்து வேலை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதிமுக ஆட்சி 2021 அமைஞ்சிருக்கும். இதெல்லாம் அமைய விடாம பாதுகாத்துக்கிட்டு திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருந்து செயல்பட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. நன்றி, வணக்கம்.